நம்ம சேனலில் வீடியோ போட்டோடனே உங்களுக்கு மெசேஜ் வரணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ரைட் சைடில் இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் ஒரு பெல் சிம்பிள் வரும், அதையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மெசேஜ் தவறாமல் வரும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் கடந்த மாதம் டிசம்பர் 28ஆம் தேதி உயிரிழந்தார். அவருடைய மறைவு ஒட்டுமொத்த தமிழகத்தையும் உருக்குலைய வச்சுச்சு. அப்படிப்பட்ட நல்ல மனுஷன் இரங்கலுக்கு அரசியல் கட்சி முக்கிய தலைவர்களும் கட்சி தொண்டர்களும் திரைப்பட நடிகர் நடிகைகளும் அப்புறம் லட்சக்கணக்கான மக்கள்களும் கலந்து கொண்டாங்க. அவருடைய உடல் அவருடைய கட்சி அலுவலகத்திலேயே, அதாவது கோயம்பேட்டிலேயே அடக்கமும் செய்யப்பட்டது அரசு மரியாதையோட. ஆனால் தீவுத்திடலிருந்து கோயம்பேட்டுக்கு வரும்போது பல லட்சக்கணக்கான மக்கள்கள் அந்த ஊர்வலத்தில் கலந்து கொண்டாங்க. அவருடைய இறப்புக்கு பிறகு நிறைய நடிகர் நடிகைகள் நேரில் வந்து தங்களால் முடியாத பட்சத்தில், அதாவது ஏற்கனவே அவருடைய இறப்புக்கு வர முடியாத பட்சத்தில் ஷூட்டிங்கில் இருந்திருப்பாங்க, வெளிநாட்டுக்கு போயிருப்பாங்க. இந்த மாதிரி சுச்சுவேஷனில் இருந்தவங்க இப்போ வரைக்குமே ஒவ்வொருத்தங்களாக வந்து வந்து விஜயகாந்துடைய அந்த நினைவிடத்தில் அஞ்சலி செலுத்திட்டு போயிட்டுருக்காங்க. அவருடைய நினைவிடத்தில் பல மக்களுக்கு அன்னதானமும் வழங்கப்பட்டு வந்துட்டுருக்குங்க. அவருடைய நினைவிடம் இப்போ ஒரு சொர்க்கவாசல் மாதிரி தெரியுது. கோயிலுக்கு வர்றவங்க எப்படி விபூதி வச்சுட்டு போவாங்களோ அந்த மாதிரியான ஒரு உணர்வை நமக்கு ஏற்படுத்துதுங்க. இன்றளவும் அந்த மாதிரி நடந்துக்கிட்டு தான் இருக்குது. இன்றைக்கி சென்னையில் ஹாட்ஸ்பாட்டாக இருக்கிற இடம் விஜயகாந்துடைய நினைவிடம் அப்படின்னே சொல்லலாம். அவருடைய இறப்புக்கு பிறகு அவருடைய நல்ல குணங்கள், அவருடைய நல்ல செயல்கள் எல்லாமே ஒவ்வொரு சமூக வலைத்தளத்திலையும் வெளியில் வரும்போது நமக்கே வந்து பெருமையாக இருக்குங்க. இப்படிப்பட்ட விஜயகாந்த் அவருடைய அந்த இறுதி நிமிடம் அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா யாராலையும் தாங்கி கொள்ள முடியாத ஒரு இறுதி நிமிடமாக இருந்துச்சு. அவருடைய ரூம்லேருந்து இப்போ ஒரு பழைய ரேடியோவை ரிகவர் பண்ணியிருக்காங்க. அந்த ரேடியோ இது வரைக்கும் அவங்களுடைய கண்ணில் வந்து படாமல் இருந்திருக்கு. இன்றைக்கி அவருடைய அந்த குரலை அவங்க கேட்டிருக்காங்க. அந்த குரலை கேட்கும்போது அவங்களுக்கு பல திடுக்கிடும் உண்மைகளும் வெளியே வந்திருக்குங்க. அதாவது அந்த ரேடியோவை அவர் எதற்காக அதை பயன்படுத்தியிருக்காரு அப்படின்னா, அவர் 80ஸ்களில் யாராவது ஒரு டைரக்டர், புது டைரக்டர் வராங்க, அவர்கிட்ட கதை சொல்ல வராங்க அப்படின்னா அவர் அந்த ரேடியோவை ரெக்கார்டை ஆரம்பிச்சிருக்குவாராம், ரெக்கார்ட் பண்ணியிருக்குவாராம். அவங்க பேசுகிறதுக்கு முன்னாடியே ரெக்கார்ட் ஆரம்பித்ததுக்கப்புறம் அவங்க பேசி முடிக்கிற வரைக்குமே ரெக்கார்டிங்கை ஆன் பண்ணி வச்சுருவாராம். ஸோ அவங்க பேசி முடிச்சதுக்கப்புறம் அந்த டைமும் வந்து கதை கேட்பார். ஓகே, ஒரு தடவை மட்டும் நம்ம கதையை கேட்டுட்டு அவங்களுக்கு வந்து ஓகே சொல்ல முடியாது, அதனால் மறுபடியும் நம்ம கேட்கணும் அப்படின்னா இந்த டேப்பர் கலரில் ரெக்கார்ட் பண்ணி வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் ரெக்கார்ட் பண்ணி வைப்பாராம். அதுக்கப்புறம் அந்த டேரக்டர்ஸ் போனதுக்கப்புறம் இந்த ரெக்கார்டிங்கை திரும்ப திரும்ப கேட்டுட்டு அவருக்கு அந்த கதை பிடிச்சிருந்தது அப்படின்னா உடனே வந்து அந்த டேரக்டருங்கள்கிட்ட சொல்லுவாராம், எனக்கு இந்த கதை பிடிச்சிருக்கு, நீங்கள் வந்து என்னை வச்சு டைரக்ட் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி. ஏன் இதை அன்னைக்கே அப்போவே கேட்டு சொல்லாமே அப்படின்னு சொல்லி எல்லாருக்கும் ஒரு கேள்விக்குறி இருக்கும். ஏன்னா கேப்டன் அவர்கள் யாரையுமே மனசு புண்படுத்தக்கூடாது. அந்த நேரத்தில் அந்த கதை பிடிக்கலைன்னா கூட அந்த டைம் அவங்கள சொல்லி வருத்தப்பட வைக்கக்கூடாது. அதனால தான் தன்னை தேடி வர்ற டேரக்டருங்கள்கிட்ட கூட அந்த டைமில் எனக்கு கதை பிடிக்கல, உங்களை வச்சு நான் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லி மூஞ்சில் அடித்த மாதிரி சொல்ல மாட்டாராம். அவங்களுடைய மனசு நோகாமல் அவங்கக்கிட்ட சொல்லுவாராமா. ஆனால் மோஸ்ட் ஆஃப் the directors புது புது டேரக்டரை இவர் அறிமுகப்படுத்தி தான் வச்சுருக்காரு ஒழிய யாரையுமே மட்டம் தட்டி கீழே போகவே வைக்கல. எல்லா டேரக்டருக்குமே ஒரு வாய்ப்பு கொடுத்துருக்காராமா. இப்படிப்பட்ட இந்த ஒரு செய்தி வந்து பார்த்திங்கன்னா தற்போது இணையதளத்தில் வைரல் ஆகிட்டு வந்துட்டுருக்குங்க. அது மட்டும் இல்லை, இந்த ரேடியோ வச்சு இன்னொரு முக்கியமான விஷயத்தையும் அவர் செஞ்சுட்டு வந்துருந்துருக்காரு. அது என்ன விஷயம் அப்படின்னா, அந்த காலத்தில் மோஸ்ட்லி எஃப்எம் கேட்குறது அவருடைய பழக்கமாக இருந்திருக்கு. எஃப்எம்ல அவர் நடித்த படங்களையே அவர் நடித்த பாடல்களையே வந்து கேட்டிருக்காரு. சில நேரங்களில் செய்திகளும் வந்து பார்த்திங்கன்னா அந்த டேப்பர் கார்டில் தான் வந்து கேட்டிருந்திருக்காரு. இன்னமும் அந்த ரேடியோவை பத்திரப்படுத்தியே வச்சுருக்காருங்க. அவர் ஒரு சில வசனங்களையும் வந்து டேப்பர் கார்டில் ரெக்கார்ட் பண்ணி அவராகவே பேசி அவராகவே போட்டு வைப்பாராம். அந்த மாதிரியான சில கேசட்டுகளையும் அந்த ரேடியோ கூடவே சேர்த்து வச்சுருந்துருக்காருங்க. இதை பார்த்த உடனே அவங்களுக்கு இன்னும் கண் கலங்கிடுச்சு. கேப்டன் அவர்கள் இன்னமும் இந்த ரேடியோவை பாதுகாப்பாக வச்சுருந்துருக்காரு, அவருடைய குரலை அவரவே கேட்டிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு. பாருங்க, ஒரு மனுஷன் எந்த அளவுக்குலாம் வந்து அந்த டேப் ரெக்கார்டை அவ்வளோ நேசித்து பத்திரப்படுத்தி வச்சுருக்காரு அப்படின்றது இப்போ தான் அந்த குடும்பத்தாருக்கு தெரிஞ்சு அந்த குடும்பமே மொத்தம் கதறி கதறி அழுகுறாங்களாம். சரி, இந்த எந்த அளவுக்கு வந்து அவங்களுடைய மனசை நோகடிச்சிருக்குன்னு சொல்லி தெரியல. அவங்களுக்கு இன்னமுமே வந்து விஜயகாந்துடைய இறப்பு ஒரு தாங்க முடியாத இறப்பாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கிறத கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். Thank you for வாட்சிங்.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் நீங்கள் தெரிந்து கொள்ள மறக்காமல் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், கூடவே பக்கத்தில் வரும் பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யவும்.